Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, அமெரிக்கா வேண்டாத வேலைகளெல்லாம் தனது நட்பு நாடாக இருந்தாலும் சரி, எதிரி நாடாக இருந்தாலும் அனைத்து நாடுகள் மீதும் தனது வேண்டாத கெடுதல் எண்ணங்களை காண்பித்து வருகிறது நண்பர்களே. என்னவென்று கேட்கிறீர்களா நண்பர்களே? நண்பர்களே, நீங்கள் வீடியோவின் தலைப்பை பார்த்து கிளிக் செய்து விட்டீர்கள். நீங்கள் கிளிக் செய்த வீடியோவின் தலைப்பு சம்பந்தமான பொருளானது வீடியோவின் ஆரம்பத்திலோ அல்லது நடுப்பகுதியிலோ அல்லது கடைசி பகுதியிலோ இருக்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே வீடியோவை வீடியோவை கிளிக் செய்தவுடன் சரியில்லை என்று பாதியிலேயே வீடியோ விட்டு கிளம்பி வந்து விடாதீர்கள். தயவுசெய்து கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்கும் நண்பர்களே, கடைசியில் கூட இருக்கலாம். ஆகவே கடைசி வரை இந்த வீடியோவை பார்க்க முடியும். இந்த Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்திட முடியும். மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்கு செல்லலாம். நண்பர்களே, பாகிஸ்தானில் உள்ள இராணுவ அதிகாரி திரு அசிம் முனீர் அவர்களை அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கே பிடிக்கவில்லை. அந்த நாட்டில் உள்ள இராணுவ வீரருக்கும் பிடிக்கவில்லை. அந்த நாட்டில் இரண்டு வகையாக மூன்று வகையாக அந்த இராணுவ அதிகாரிகள் பிரிந்து மூன்று பிரிவுகளாக உள்ளதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அசிம் முனீர் என்பவர் இந்த பாகிஸ்தான் India போரில் தனது குடும்பத்தை லண்டனில் கொன்று வைத்து விட்டார் என்றும் அதுதான் உண்மை நண்பர்களே. திடீரென்று இவர் மட்டும் வந்ததாகவும் இவரும் பதுங்கு குழிகளில் பதுங்கி ஒளிந்திருந்ததாகவும் கூறப்பட்டது போர் நடந்தபோது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் போர் நடந்து முடிந்த பின்பு மீண்டும் நாங்கள் India வை தாக்காமல் இருக்க மாட்டோம் என்று கூறியதோடு இந்த போரில் பாகிஸ்தான் தான் வெற்றி பெற்றது என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் மக்களை நம்பும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்து பொய்யான தகவல்களை தகவல்களை பரப்பி வந்தார் என்று அங்குள்ள மக்கள் அனைவருமே இவர் ஒரு கிரிமினல், இவர் ஒரு குற்றவாளி, இவர் ஏராளமான குற்றங்களை செய்தவர் என்று மக்கள் இவர் மீது கோபமாக இருக்கின்றார்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த போரில் பாகிஸ்தான் வெற்றி பெற்று விட்டது என்பதனை நிரூபிப்பதற்காகவும் பொய்யாக ஒரு தகவலை பரப்பதற்காகவும் தன்னை ஃபீல்டு மார்ஷல் என்று சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் என்பதை விட ஃபீல்டு மார்ஷல் என்பது அதை விட மிக உயர்ந்த பதவி. அந்த பதவியை தானாய் தன்னுடைய பதவிக்கு பெயர் சூட்டிக் கொண்டால் ஃபீல்டு மார்ஷல் என்று பெயர் சூட்டிக் கொண்டார் நண்பர்களே. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்றால், போர் நடந்து கொண்டிருக்கும் போது நமது இராணுவ படையானது நூர்கான் ஏர்பேஸை தாக்கிய போது உடனே அமெரிக்காவிலிருந்து அதனுடைய துணை அதிபர் திரு வான்ஸ் அவர்கள் நமது பிரதமர் அவர்களுடன் தொடர்பு கொண்டு என்ன பேசினார் என்பதை நமது இன்றைய நியூஸ் வீடியோக்களில் ஏற்கனவே மிக விவரமாக ஒரு வீடியோவில் தகவல் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே அவர் கூறியதன் அடிப்படையில் அமெரிக்காவின் துணை அதிபர் திரு வான்ஸ் அவர்கள் கூறியதன் பேரில் நமது பிரதமர் அவர்கள் ஒத்துக்கொண்டு இந்த போரை உடனடியாக நிறுத்துவதற்காக அவர் சம்மதித்தார் நண்பர்களே. ஆகவே இந்த போரில் நாம் அதிகப்படியாக தோற்று விடுவோம் என்ற காரணத்தினாலும் அவர்கள் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு இந்த மாதிரியாக நூர்கான் ஏர்பேஸ் முழுமையாக தாக்கப்பட்டு அதன் அருகில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அணு ஆயுதங்களிலும் அங்கு நாம் நிறுவியுள்ள அணு உலைகளிலும் அணுக்கசிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியதன் பேரில் அமெரிக்காவின் வேண்டுதலுக்கு இணங்க நமது இரண்டு director general of military operations என்ற இரண்டு நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் பேசி ஒரு முடிவெடுத்து இந்த போரை நிறுத்தினார்கள் நண்பர்களே. திரு அசீம் முனீர் மீது அந்நாட்டு மக்களும் அந்நாட்டில் உள்ள இராணுவ வீரர்களும் இராணுவ அதிகாரிகளும் அவர் மீது வெறுப்பு கொண்டிருக்கும் போது அமெரிக்கா என்ன செய்தது என்று தெரியுமா நண்பர்களே? நம் மீது எதிரியாக இருக்கின்றது பாகிஸ்தான் என்ற முழு விவரத்தையும் தெரிந்து கொண்டது மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்களுக்கெல்லாம் பாகிஸ்தான் முக்கிய முழு காரணம் என்று அமெரிக்கா தெரிந்திருந்தும் தற்போது ஜூன் பதினான்காம் தேதி, இந்த மாதம் ஜூன் பதினான்கா பதினான்காம் தேதி அமெரிக்காவில் இருநூற்று ஐம்பதாவது வருட வருடாந்திர ஆர்மி டே நடக்க உள்ளது நண்பர்களே. அன்று திரு ட்ரம்ப் அவர்களின் பிறந்த நாளும் அமைவதாக கூறுகிறார்கள். இந்த இருநூற்று ஐம்பதாவது ஆர்மி டே விழாவிற்கு திரு அசீம் முனீர் அவர்களை அமெரிக்க அரசு நேரடியாக இன்விடேஷன் கொடுத்து அழைத்துள்ளது நண்பர்களே. இது எப்படி இருக்கிறது பாருங்கள். குழந்தையை கிள்ளிக்கொண்டும் தொட்டிலே ஆட்டி கொண்டிருந்தால் இது என்ன கதை நண்பர்களே? நமக்கு உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன வேண்டுமோ தருகிறேன் என்று கூறிக்கொண்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐந்தாம் தலைமுறை விமானம் மிக சிறந்த விமானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று கூறிக்கொண்டு அதனுடைய விற்பனையை நம் மீது செய்து கொண்டு பாகிஸ்தானையும் வளர்த்து கொண்டு இருந்தால் இது நம்ம நாடு என்ன ஒன்றும் தெரியாத நாடா? ஆகவே அசீர் முனீர் அங்கே செல்லக்கூடாது என அந்நாட்டு மக்கள் போர்க்கொடி எழுப்பியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியான பாகிஸ்தான் தரீக் இ இன்சாப் என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்கட்சி அமைப்பும் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே.
பாகிஸ்தான் தலிபான் தரீக் என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் நாட்டில் உள்ள தலிபான் அமைப்புகளும் இவர் அங்கு செல்லக்கூடாது என பெருமளவில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி வருகிறது. நண்பர்களே, அமெரிக்கா என்ன கூறுகிறது என்றால், இவரை அழைத்து இவரை கௌரவித்து, நீங்கள் India மீது தீவிரவாதிகளை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் நாட்டில் உள்ள தீவிரவாத அமைப்புகளை அழியுங்கள், அவற்றை வளர விடாமல் தடுங்கள் என்று அவர் மீது என்று அவருக்கு அறிவுரை வழங்கி அவரை அனுப்புவதற்காக நாங்கள் அழைத்துள்ளோம் என்று அமெரிக்கா காரணம் கூறுகிறது. நண்பர்களே, இது என்ன நண்பர்களே, சிறுபிள்ளைத்தன விளையாட்டாக இருக்கின்றது. அமெரிக்கா இவ்வாறு தான் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல், உண்மையிலேயே நண்பர்களே, அமெரிக்கார்கள் எல்லாமே மிக சிறந்தவர்கள், மிக திறமையானவர்கள் என்பதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் நண்பர்களே. நம்முடைய India வை விட அதிக வருடங்களுக்கு முன்பே அவர்கள் சுதந்திரம் பெற்று விட்டார்கள். அவர்கள் அதிக அளவில் கல்வியை அறிவை பெருக்கினார்கள். அவர்கள் அதிக தொழில்களை பெருக்கினார்கள். ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய பொருட்களை வெளிநாடுகளில் விற்று அவர்கள் நம்பர் ஒன் பணக்கார நாடாக ஆகினார்கள் நண்பர்களே. கல்வி அறிவின் அடிப்படையில் அவர்கள் ஏராளமான பல வருடங்கள் அனுபவத்தின் பெயரில் ஏராளமான ஆயுதங்களையும் ஏராளமான தொழில்நுட்பங்களையும் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் நண்பர்களே. ஆனால் அந்த தொழில்நுட்பங்களை விட அவர்கள் கண்டுபிடிப்பதற்கு எடுத்துக்கொண்ட வருடங்களை விட தற்போது மிக குறுகிய காலத்தில் China வும், அதை விட மிக குறுகிய காலத்தில் India மிக திறம்பட அமையக்கூடிய தொழில்நுட்பங்களுடைய ஆயுதங்களை கண்டுபிடித்து வருகிறது நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தானின் அசீம் முனீர் அவர்களை அழைத்து நாங்கள் அவருக்கு அறிவுரை கூறி India மீது தீவிரவாதிகளை அனு அனுப்பாத வகையில் உங்கள் தீவிரவாத குழுக்களை அங்கே கண்ட்ரோல் செய்து வையுங்கள், கட்டுப்படுத்தி வையுங்கள், அவர்களை வளர விடாதீர்கள் என்று கூறுவதற்காக அழைத்துள்ளதாக அமெரிக்கா கூறி வருகிறது நண்பர்களே. இவ்வாறு மிக அதிகப்படியான பொய்களை உலகம் முழுவதும் கூறிக்கொண்டு உலக நாடுகளை ஏற்றுமை ஏமாற்றி வருவதால் தான் உலக நாடுகள் அமெரிக்காவை தற்போது நம்பக்கூடாது என்று தனித்தனியாக செயல்பட உள்ளது என்பதனை இதற்கு முன்னால் வெளியான Namadhu Thesam யூடியூப் சேனலில் நாம் விவரமாக தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. நண்பர்களே, China பாகிஸ்தான் China வுடன் சேர்த்து கொண்டு எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பொருளாதார மேம்பாடு, உள்கட்டமைப்பு மேம்பாடு, இராணுவ மேம்பாடு போன்றவற்றையெல்லாம் China வுடன் மிக நெருக்கமாக சென்று வாங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் China அமெரிக்காவிற்கு பொருளாதார அடிப்படையில், உள்கட்டமைப்பு அடிப்படையில், ஆராய்ச்சி அடிப்படையில், தொழில்நுட்ப அடிப்படையில் என பல வகைகளிலும் போட்டியாக அமெரிக்காவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நமக்கு தலைவலி ஏற்படுத்தும் வகையில் China வையும் எதிர்ப்பது போல் எதிர்க்கின்றது, ஆனால் அணைத்துக் கொள்கிறது அமெரிக்கா. பாகிஸ்தானையும் நம்முடைய முக்கியமான எதிரியான அதையும் வேண்டிய அளவுக்கு நிதி ஆதாரங்கள் மற்றும் அனைத்து சப்போர்ட்டுகளையும் செய்து அதையும் வளர்த்து வருகிறது. நம்முடைய இரண்டு எதிரியான பாகிஸ்தானையும் China வும் வளர்த்து கொண்டு India எங்களது முக்கியமான நட்பு நாடு, நேட்டோ நாடாக இல்லாட்டாலும் எங்களுக்கு முக்கியமான நட்பு நாடு என்று கூறிக்கொண்டு நம்மளையும் ஏமாற்ற பார்க்கிறது நண்பர்களே. ஆகவே China பாகிஸ்தான் எக்கனாமிக் கொரிடோர் என்ற ஒரு திட்டத்தின் மூலம் அங்கு ஏராளமான நிதி உதவியை பாகிஸ்தானிற்கு கொடுத்து அங்கு ஏராளமான உள்கட்டமைப்பு வசதிகளான சாலை அமைத்தல், ரயில்வே சாலைகள் அமைத்தல் மற்றும் இராணுவ மேம்பாடு மற்றும் இராணுவ தளங்கள் மேம்பாடு என்று அனைத்து வகையான நன்மைகளை செய்வதோடு அந்த நாட்டுக்கு தேவையான இராணுவ தொழில்நுட்பங்கள், அந்த நாட்டுக்கு தேவையான ஆயுதங்களை அனைத்துமே சீனா கொடுத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா செய்வது சீனாவையும் பாகிஸ்தானையும் நமக்கு எதிராக தூண்டிவிட்டு அவர்கள் இருவர் மீது நாம் சண்டையிடும் அளவிற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதன் மூலம் India வின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தலாம் என்று அமெரிக்கா கருதுகிறது நண்பர்களே. அதே போலத்தான் தற்போது India பாகிஸ்தான் போர் அதிக அளவில் நடக்கட்டும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நூர்கான் ஏர்பேஸை நமது இராணுவம் விமானப்படை தாக்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கவில்லை நண்பர்களே. அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களுக்கான கோடு, சீக்ரெட் கோடும் அமெரிக்காவிடம் உள்ளதாக கூறப்பட்டது. இந்த இரண்டு வகை அணு ஆயுதங்களும் நூர்கான் ஏர்பேஸ் அருகே சேமித்து வைக்கப்பட்டுள்ளதால் அதன் அருகே நம்முடைய விமானப்படை தாக்கியதால் பயந்து போன அமெரிக்கா உடனடியாக இந்த போரை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டது நண்பர்களே. இல்லை என்றால் India பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கட்டும், நாம் மறைமுகமாக வேண்டிய ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு வழங்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கலாம் போல தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நாம் அமெரிக்காவை மிக எச்சரிக்கையாக பார்த்து அதன் மூலம் அதனிடமிருந்து சற்று விலகி நமது நாட்டின் வளர்ச்சியை நாம் சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம் என்பது இதன் மூலம் தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.